கன்னி ரசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கு கன்னி ரசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறாங்க எதுவுமே புரியாமல் எதுக்கு என்னோடய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்குது தேவையில்லாமல் குழப்பத்திலையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறேன் நமக்கு மட்டுமே இந்த அளவில் சிக்கல் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு மனதெல்லாம் அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக வந்து கன்னி ரசிக்காரங்க இருக்காங்க கன்னி ரசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்துருக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் கண்ணிராசினியர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே அதிகமாக வந்து நிம்மதிங்கிறது இருக்க நான் ராசிக்காரங்க மாதிரி வாழ போறேன் அதிகமாக வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன் இருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு அதிகமாக வந்து நொந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி தான் அது ராசிக்காரங்க கணி சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் அதிகமாக ஏற்பட்டுருக்கு கணி ரசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும் கணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சார் தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுருக்கு தை மாதமே முடிஞ்சிருச்சு தை பிறந்தால் வழிப்படுக்கணும் சொல்லுவாங்க எந்த ஒரு நல்லதுமே கனிராசிக்காரனு நடக்கவே இல்லை சரி மாசம் மாதம் வந்து ஆரம்பிச்சிருச்சு இனிமேலாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க உங்களுக்கு குரு பகவானோடைய வக்கிரணவர்த்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இதனால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நல்லது எல்லாமே நடக்கப்போகுது வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகரிக்க போகுது செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும் நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணார் உங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார் உயர் பதவிகள் கிடைக்கும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும் வருமானம் வரக்கூடிய நாட்களில் இரட்டிப்பாகும் குருவோட பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை விரைவில் கிடைக்கும் கோர்ட்டு கேஸ்னு அழைச்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை விரைவில் உங்களுக்கு சாதமாகவே முடியும் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஒரு நல்ல ஒரு வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலில் இலாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் கேதுவாலும் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்களுக்கு தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொலை கொடுத்துட்டு இருந்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் வரக்கூடிய நாட்கள்லாம் இருக்காது நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நான் இந்த கம்பெனியில் அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறேன் எனக்கு சம்பளம் தர செய்யத்தரமாட்டாங்க ஒரு பதவி உயர்வு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிறையவே புலம்பிக்கிட்டு இருப்பீங்க வரக்கூடிய நாட்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய கிடைக்கும் உயர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் இருந்த தடைகள் விலகுவது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபம் கிடைக்கும் அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நீங்க எதிர்பாராத வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் ரொம்ப நிறைய பேர் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க அந்த கடனை எல்லாமே அவங்களே வந்து விரைவில் திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சில வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் நிறைய பேர் வந்து கவலைப்பட்டு இருப்பீங்க அதாவது திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு காட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் இந்த மாதிரி போன்ற நிகழ்ச்சிகள் வந்து கடந்த ரெண்டரை வருஷமாகவே வந்து நடந்திருக்காது வரக்கூடிய நாட்களில் இது போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்க வீடுகள் நடக்க போகுது புதுசாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க முயற்சி செய்யறதுக்கு கண்டிப்பாக அதற்கேற்ற உதவிகள் விரைவில் கிடைக்கும் கனிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் சேமிப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக உயரப்போகுது நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி புரளி பேசக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் கிடையாது விரைவில் பேச போகிறாங்க கனிரசிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக பேசக்கூடியவங்க எதையுமே வந்து மனசில் வச்சிருக்க மாட்டாங்க மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒரு நிறைய பேர் பேசுவாங்க அந்த மாதிரி வந்து கனிராசிங் பேசவே மாட்டாங்க அந்த மாதிரி பேசுறதுனால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறைய சிக்கல்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது அதாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க அது வந்து என்ன தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து உடனே யார்ட்டுமே போய் உடனே சொல்லாதீங்க அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக இருக்கட்டும் அது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் ஒரு பொருள் சார்ந்ததோ உள்ள பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் எதையுமே அளவுக்கு யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க வரக்கூடிய நாட்களில் எதையுமே வந்து நீங்கள் நல்லாவே நினச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து நீங்கள் அழிஞ்சு போகணுன்னு தான் வந்து கூட்டிருக்கீங்க சொந்தக்காரங்க எல்லாமே நினச்சிட்டு இருக்காங்க அதனால வந்து நீ இந்த இந்த ரகசியத்தை கொஞ்சம் கண்டிப்பாக நீ கடைப்பிடித்த வேண்டும் கணிராசிக்காரங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் இருந்தாலுமே வந்து கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நீங்கள் நினைக்க மாட்டிங்க நிறைய கணிராசிக்காரங்க கஷ்டத்தில் கண்கலைங்க நின்னப்போ கூட தனக்காக யாருமே வரலையே அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக காயப்பட்ட நபர்களெலாம் வந்து கணிராசிக்காரங்க உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கணிராசியை பொறுத்த வரைக்கும் விரையச்சனி ஜென்மச்சனி பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக கண்டிப்பாக போகக்கூடிய த அது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வருகிறார் இதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏதாவது சிக்கல்கள் அதாவது வந்துருமா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயந்துகிட்டு இருப்பீங்க சனி சனிப்பெயர்ச்சார் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு சிக்கலும் கண்டிப்பாக நடக்காது சனி பகவான் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் கொடுப்பார் அப்படியே வந்து கீழே கொண்டு வந்துவிடுவார் அது வந்து சனி பகவான் வந்து சனி கொடுக்க நினைத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஒரு பழமொழியும் இருக்குது அதனால் சனி பகவான் கொடுக்க நினைத்துட்டார் அப்படின்னா அது வந்து யார் திறக்க முடியாது குறையை பிச்சுக்கிட்டு விழுகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து சனி பகவான் கொடுத்து கொடுத்துட்டாருன்னா வாழ்க்கையில் கீழ் இருந்தவை அப்படியே உயரத்துக்கு அப்படியே கொண்டு போகக்கூடிய நிலைமை வந்து கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது நிச்சயமாக கணிதாசிக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல அற்புத நிலமே வந்து வரக்கூடிய நாட்கள்லாம் நடக்க இருக்குது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும் கணிதாசி நேர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கணிராசினாவே திருமணம் சீக்கிரம் ஆயிரும் நிறைய நபர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க ஆனால் கன்னிராசினியர்கள் தான் வந்து திருமண நிலை கைகூடுறது மிகப்பெரிய சிக்கலாகவே இருக்குது ஏன்னா கன்னியாசின ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு தாண்டியுமே வந்து நிறைய நபர்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் இருக்கிறாங்க காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தை வீட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டில் வந்து ஏதாவது வந்து குறை சொல்லிகிட்டே இருக்காங்க அது வந்து காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ராகு கேது இருக்குது செவ்வாய் இருக்குது அதுக்கப்புறம் சுத்த ஜாதகம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஒத்து வரல அப்படிங்கிற ஏதோ ஒரு ரீசன் சொல்லிடுறாங்க அப்படி இல்லை அப்படின்னா கன்னிராசினுடைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வசதி வாய்ப்பு ஓரளவு குறைவாக இருக்கிறது சொன்ன வந்து உடனே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க பொண்ணு வீட்டில் இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை வந்து கன்னிராசி நேர்களை அனுபவிச்சிட்டு இருக்காங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் விரைவில் தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை விரைவில் அமையும் நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனியாசி நேரத்தில் வாழ்க்கை துணையை இழந்திருப்பாங்க அடுத்து வந்து மறுவாழ்க்கை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மறுவாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக தேவை அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அப்படி மறு வாழ்க்கை அமைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களா இல்லை பார்க்கறது தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து மறுவாழ்க்கையை தேடாமல் நீங்கள் இருக்கிறீங்க அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு கண்டிப்பாக துணை அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம வாழ்க்கைக்கு தேவை மறுவாழ்க்கை நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு போகுது குழந்தை பாக்கியத்துக்கு கிட்டத்தட்ட வந்து மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நான்கஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு ஆனால் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு கிடைக்காம இருக்கும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மருத்துவத்தால் பெண்கள் சார்ந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும் கனிராசிக்காரங்கள பார்த்தீங்கன்னா வந்து காதல் ராசினா அது வந்து கணிராசிக்கார்தான் வந்து எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் வந்து காதல் வந்து நிறைய இந்த நிறைய செட்டே செட்டாகிறதுல காதலில் நிறைய பிரச்சனைகளை வந்து கணிராசிக்காரங்க சந்திச்சிட்டு வராங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது நீங்கள் காதலை வந்து சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருப்பீங்க நீ இந்த ஆண்டு நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அந்த காதல் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் அமைய போகுது கன்னியாசிக்காரங்க தோல்வி ஏற்றுக்கவே மாட்டாங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கக்காக வந்து எவ்வளோ முயற்சி எவ்வளோ வேணால் கஷ்டப்படுவீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சியால் வந்து பார்த்தீங்கன்னா கனிராசிக்கு அமைஞ்சிருக்குது நீங்கள் எல்லாரையும் நம்பி நம்பி நீங்கள் அதிகமாக ஏமாற்ற

ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து என்னோட வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கிறீங்கன்னு உங்களோட மைண்ட் செட்டில் நீங்க கேட்குறது எனக்கு புரியுது ஆனால் வந்து முதல் மூன்று மாதம் அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்குமே கணிதாசி அளவுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அதாவது கடந்த காலகட்டங்களில் இருக்கிற மாதிரியாக அப்படியே டிராவலை வந்திருப்பீங்க என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதே மாதிரி போயிருமா அப்படின்னு கூட சில பேர் நினைச்சிருப்பீங்க முதல் மூன்று மாதம் கழித்து உங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வீரபத்திர ராஜயோகம் காத்திருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில் நீங்கள் தொற்று எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வெகு விரைவில் அமைய போகுது இனிமேல் வரக்கூடிய நாட்களாக தொழிலில் உங்களுக்கு நிச்சயமாக லாபம் அப்படிங்கிறது மடங்கு ஆகும் நிறைய பேர் வந்து தொழில் எனக்கு லாபமே வர மாட்டேங்குது நான் தொழிலேயே க்ளோஸ் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு கூட நிறைய பேர் நினைப்பீங்க அந்த மாதிரி நீங்கள் பண்ணவே வேண்டாம் கண்டிப்பாக முதல் மூன்று மாதம் கழித்து நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது